அனைவருக்கும் வணக்கம் சார். irukkankudi மாரியம்மன் கோவில் விவகாரம் கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினெட்டு ஆண்டுகளாக வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பதினெட்டு ஆண்டுகளாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இரு சமூக மக்களும் நிம்மதியா வந்து அந்த கோவிலை வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அனைத்து சமூக மக்களுக்கும் அங்க உரிமை உண்டு, எல்லாருமே சாமி கும்பிடுறாங்க, வழிபட்டுட்டு இருக்காங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படி போய்கிட்டு இருக்க இடத்துல கோவில் கோவில் நிர்வாகம் வந்து கோவிலோட வரியை இருக்கன்குடி பஞ்சாயத்துல கட்டணுமா இல்லது நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்துல கட்டணுமான்னு சொல்லி நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கல் பண்றாங்க. அந்த நீதிமன்றம் என்ன பண்ணுதுன்னா கலெக்டருக்கு ஒரு ஆர்டர் போடுது. உடனடியா அந்த எல்லை வந்து அளந்து பார்த்துட்டு அறிக்கை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அறிக்கை தாக்கல் பண்ண சொல்றாங்க. நீதிமன்றம் அளக்க சொன்ன இடத்துல கலெக்டர் வந்து அளக்குறாரு, மாவட்ட ஆட்சியர் வந்து அளந்து அனைத்து அதிகாரி வச்சு அளக்கும் பொழுது தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பார் டூ அந்த சர்வே நம்பர், அந்த சர்வே நம்பர்ல தான் irukkankudi மாரியம்மன் கோயில் உள்ளது. அந்த கோவில் வந்து நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி கலெக்டரு வந்து நேர்மையா அளந்து அனுப்பியிருந்தாரு. அதை தடை செய்ய கோரி வந்து போராட்டம் நடத்துறாங்க. அதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த மக்களுக்கு உண்மையான செய்தியை கொண்டு சேர்க்காம குறிப்பிட்ட ஒரு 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 சாதி கட்சி தலைவர் கோவையில் இருந்து வந்து இந்த பகுதிகளில் சாதிய கலவரம் ஏற்பட வேண்டும் ஒரே ஒரு நோக்கத்துல அவர் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த மக்களுக்கு உண்மையை சொல்றதுக்கு யாரும் இல்லை, யார் சொன்னாலும் அவங்க ஏத்துக்கிறது இல்லை. ஏன்னா அவங்க அவங்களுடைய ஜாதிய தலைவர் தான் அவங்க அவங்களுக்கு முக்கியம், உண்மை முக்கியம் இல்லைன்னு சொல்லி நினைக்கிறாங்க. நத்தத்துப்பட்டிக்கு தான் அந்த மாரியம்மன் கோவிலோட அந்த அந்த பஞ்சாயத்து எப்படின்னா நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்துல தான் அந்த கோவில் இருக்கு அப்படிங்கிறதுக்கு கவர்மெண்ட் கெஜெட்ல இருக்கு. தொண்ணூத்தி அஞ்சு கெஜெட்ல வந்து வெளியிட்டு இருக்காங்க. புரியுதாங்க? அரசு இதெல்லாம் வெளியிடல, ஆனா கெஜெட்ல இருக்கு. அதனால நாங்க வந்து ஜனநாயக நீதியா நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கோம், கலெக்டர் என்ன சொல்லி அந்த உத்தரவை நிறைவேற்ற கோரி வருகின்ற எட்டாம் தேதி கலெக்டர் அலுவலகத்துல மாபெரும் ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வந்து நாங்க நடத்துறோம். அது சம்பந்தமா என்னுடைய மக்கள்கிட்ட வந்து நான் இன்னைக்கு பேச வந்திருக்கோம். ஜனநாயக ரீதியா எங்களால எங்கள் மக்களால இந்த பகுதிகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நல்லபடியாக இந்த மக்கள் இரு மக்களும் வாழணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்துல தான் உடனடியாக அரசியலில் வந்து வெளியிடுங்க, அந்த கோவில் வந்து எந்த பஞ்சாயத்துல இருக்குன்னு சொல்லி நீங்க வெளியிடுங்கன்னு சொல்லி தான் நாங்க வந்து ஆர்ப்பாட்டமே வந்து நடத்துறோம். ஏன்னா அரசாங்கம் வெளியிடட்டுமே, அரசாங்கம் வெளியிட்டுட்டா எல்லாரும் அமைதியா இருக்க போறாங்க. இதை விடாம வெளியே விடாம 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 இந்த இந்த இரு மக்களும் மோதல் ஏற்படுற சூழ்நிலையை ஒரு குறிப்பிட்ட சாதி தலைவர் வந்து ஈடுபட்டு இருக்காரு. அதற்கு அரசு வழி கொடுக்காமல் இடம் கொடுக்காமல் உடனடியாக அந்த மாரியம்மன் கோவில் விவகாரத்தை அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு இதை முடிக்க வேண்டும் என்று ஒரு நேர்மையான அதிகாரியை வைத்து உடனடியாக இதை வந்து இந்த வேலையை இழுத்து மூ வந்து நடைபெற வேண்டும் என்று நான் வந்து வந்து கேட்டுக்கொள்கிறோம் எங்களுடைய மக்களின் சார்பாக. வருகின்ற எட்டாம் தேதி அனைத்து கிராம மக்களும் ஒன்று திரள்கிறார்கள். பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக கலெக்டர் அலுவலகத்தில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் இதன் சார்பாக நடைபெறுகிறது.